ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது அமர்ந்த நிலையில் என்னென்ன பயிற்சிகள்லாம் செய்து எளிமையான பயிற்சிகளின் மூலமாக நமது உடல் உள்ளுறுப்புகளை எப்படி திடமாக வைத்துக்கொள்வது. மனிதனுடைய ஆரோக்கியம் நமது முதுகுத்தண்டை சார்ந்தது. இந்த முதுகுத்தண்டு திடமாக இருந்தால் தான் அதன் உள்ளுறுப்புகள் நன்றாக இருக்கும். ஏற்கனவே முதுகு வலி வராமல் இருப்பதற்கு எளிமையான பயிற்சிகள்லாம் கொடுத்துருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம அமர்ந்த நிலையிலேயே முதுகுத்தண்டை எப்படி திடப்படுத்துவது, இந்த பயிற்சி செய்யும்பொழுது முதுகுத்தண்டு திடமாக இருக்கும். அதேபோல் அமர்ந்த நிலையிலேயே நுரையீரலுக்கு வலது பக்க இடது பக்க நுரையீரலுக்கு நல்ல பிராண காற்றை அது உள்வாங்கணும், அசுத்த காற்று வெளியேற்றணும். அப்போ நுரையீரலுக்குள் இருக்கக்கூடிய காற்று முடிச்சுக்களில் இருக்கக்கூடிய அசுத்த காற்றுகளை வெளியேற்றுவதற்கு அமர்ந்த நிலையிலேயே என்ன ஒரு பிராணாயாம பயிற்சி பண்ண போகிறோம். எளிமையான பயிற்சி. இந்த பயிற்சியை நம்ம அழகாக நீங்கள் காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடிமுதுகு, நடுமுதுகு, கழுத்து முதுகு திடமாக இயங்கும். அந்த 3 உறுப்புகளிலும் வலிகள் வராமல் பாதுகாக்கப்படுகின்றது. சிறுநீரகம், சிறுநீரகப்பை, இதயம், இதய வால்வுகள், சிறுகுடல், பெருங்குடல் அனைத்திற்குமே நல்ல சக்தி கிடைக்கும். யாருடைய உடலில் அந்த லங்ஸுடைய கெப்பாசிட்டி நன்றாக இருக்கின்றதோ அவர்களுக்கு நோய் எதிர்ப்பாற்றல் கிடைக்கும், புத்தி கூர்மை கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும், நமது சிந்தனையில் தெளிவு கிடைக்கும். இது மாணவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் உகந்த ஒரு பயிற்சி. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, இப்பொழுது நாம் சுகாசனத்திலையும் பத்மாசனத்திலையும் முதுகுத்தண்டை திடப்படுத்தக்கூடிய பர்வட்டாசனம் எப்படி பண்ண போகிறாங்கிறத பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் ஒரு 5 வினாடி கூர்ந்து தியானிக்கவும். இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்துட்டே ரெண்டு கையும் தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டு கைகளை கீழே கொண்டாந்துருங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளெழுத்திட்டே கை தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். இப்போ அப்படியே அர்த்த பத்மாசனத்தில் இந்த ஆசனம் பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க, ஒரு கால் மட்டும். மூச்சு உள்ளெழுத்திட்டே ரெண்டு கை தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளெழுத்துட்டே 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். இப்போ சுகாசனத்துக்கு வந்துட்டு பத்மாசனம் போட்டுக்கோங்க. பர்வட்டாசனம் பண்ண போகிறாங்க. மூச்சு உள்ளெழுத்திட்டே மெதுவாக கை மேலே கொண்டுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ்.
இப்போ பத்மாசனத்திலேயே ஒரு கையை மாற்றி பிடிச்சிட்டு பக்கவாட்டில் வச்சுடுறாங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. கை மாற்றிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துக்கோங்க. சுகாசனத்தில் ஒரு உஜ்ஜயி கபாலபாதி முதல்ல சுகாசனத்தில் பண்ண போகிறாங்க. கைகளை ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. கழுத்து லேசாக பின்னாடி. முதல்ல மூச்சை மட்டும் வெளியே விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. 5 second normal breathing. இப்போ கபாலபாதி பண்ண போகிறாங்க சுகாசனத்தில். கழுத்து லேசாக பின்னாடி. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே ஒவ்வொரு சைடாக திரும்பி முதல்ல உஜ்ஜயி பண்ணுறாங்க. கைகளை ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. அடுத்த பக்கம். இப்போ அப்படி கபாலபாதி. அடுத்த பக்கம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. இப்போ பத்மாசனம் போட்டு உஜ்ஜயி கபாலபாதி பண்ணுறாங்க. கால் நீட்டிக்கோங்க. பத்மாசனம். கை அப்படி ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. கழுத்து நல்லா பின்னாடி. முதல்ல உஜ்ஜயி மட்டும் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கபாலபாதி, கழுத்து பின்னாடி, நல்லா இன்ஹேல் அண்ட் எக்ஸேல் ஸ்பீடாக. இப்போ அப்படியே ரைட் சைட் டர்ன் பண்ணிக்கோங்க. அடுத்த பக்கம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கை எப்படி சின்முத்திரை, கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ அப்படி பொறுமையாக சுகாசனத்தில் அமர்ந்துக்கோங்க. இப்போ சுகாசனத்தில் பிரம்மா முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கணேச முத்திரை, இடது கை கீழே வலது கை மேலே 2 விரலும் கோத்துக்கோங்க. 2 பக்கம் நல்லா இழுத்து விடுங்க. நல்லா இன்ஹேல் அண்ட் எக்ஸேல் 5 டைம்ஸ்.
Then normal breathing. இந்த பயிற்சியை காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிட்றதுக்கு முன்பாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ லிங்க முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. இடது கை கட்ட வரையில் நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. Then normal breathing. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. அர்த்த பத்மாசனம் ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. பிரம்மா முத்திரை. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க ஒரு 5 டைம்ஸ். Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கணேச முத்திரை இடது கை கீழே வலது கை மேலே 2 பக்கம் நல்லா இழுத்து விடுங்க. ஒரு 5 டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. லிங்க முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. இடது கை கட்டவரையில் நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே வஜ்ராசனம். இந்த 3 ஆசனத்தில் எது உங்களுக்கு வருகின்றதோ அந்த ஆசனத்தில் ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். பிரம்மா முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கணேச முத்திரை இடது கை கீழே வலது கை மேலே ஒரு 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. லிங்க முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. இடது கை கட்டவரையில் நேராக வச்சுக்கோங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
நேயர்கள், இன்றைக்கு பார்த்த இந்த பயிற்சியை அழகாக தினமும் காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வீட்டில் உள்ளவர்கள், இப்போ பள்ளி குழந்தைகளுக்கு விடுமுறை இருக்கும், அவர்கள் தாராளமாக மதியமும் சாப்பிட்றதற்கு முன்பாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். லங்ஸினுடைய கெப்பாசிட்டி நன்றாக இருக்கும், நோய் எதிர்ப்பாற்றல் கிடைக்கும். அமர்ந்த நிலையிலிருந்தே நம்ம உடலையும் உள்ளத்தையும் திடமாக வைத்துக் கொள்ளலாம். எந்த ஒரு தொற்று கிருமியும் தாக்காமல் வளமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.